கத்தாழ மோர் சார், கத்தாழ நெல்லிக்காய், கத்தாழ அருகம்புல்லு, கத்தாழ ஆவரம்பு, கத்தாழ மணத்தக்காளி, கத்தாழ துத்தி, கத்தாழ நெருஞ்சி, கத்தாழ துளசி, கத்தாழ வாழைத்தண்டு, கத்தாழ கருவேப்பிலை, கத்தாழ மூக்காட்டம், கத்தாழ முடக்கட்டம்.
ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே ஆ பா ஆ ஆ ஓகே ஆ. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, திருச்சி கோர்ட்டுக்கு பக்கத்துல வாசல்ல போட்டிருக்கிற VKS சோத்து கத்தாழை ஜூஸ் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்கள்ட்ட அந்த சோத்து கத்தாழையை மெயினா வச்சு ஏகப்பட்ட ஜூஸ் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க என்னென்ன பண்றாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கண்ணே, உங்க பேர் என்ன?
வணக்கம் சார். முருகன் சார்.
ஓகேண்ணா, எத்தனை வருஷமா இந்த கடை வச்சிருக்கீங்கண்ணே?
9 வருஷமா சார்.
9 வருஷம். இதே இடத்துல தான்.
இதே இடம் சார்.
ஓகே, உங்க கடை பேர் என்னண்ணே?
VKS sir.
இதெல்லாம் எதுக்குண்ணே யூஸ் ஆகும்?
கத்தாழ ஆவரம் வந்து சுகருக்கு சார்.
ஓகே
கத்தாழ நெல்லிக்காய் வந்து ப்ரெஷருக்கு சார்.
ஓகே
கத்தாழ மணத்தக்காளி வயிற்று புண்ணுக்கு சார்.
ஆ
கத்தாழ துத்தி வந்து பயில்ஸுக்கு சார்.
ஓகே
கத்தாழ மூக்காட்டம் வந்து கிட்னி சார்.
ஓகே
கத்தாழ கீழாநெல்லி வந்து கிட்னி, லிவர், கல்லீரல், கணையம், மஞ்சக்காமால லிவருக்கு சார்.
okay okay
கத்தாழ அருகம்புல் வந்து ரத்த சுத்தப்படுத்துது சார்.
okay okay.
கத்தாழ கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு முடிக்கு நல்லது.
ஓஹோ ஹோ, இது எல்லாமே சோத்து கத்தாழை வச்சு தான் பண்றீங்க.
ஆமா சார். கத்தாழை வச்சு சார் தனியாக உண்டு சார்.
ஓகே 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 ஆ
ஆனா கத்தாழை சாப்பிட்டா சீக்கிரமா நல்லா உடம்பு குளிர்ச்சி ஆகும் சார்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்காக தான்.
சரி, இப்போ இந்த ஹீட்டா இருக்கு உடம்பு, அது ஏற்ற ஒரு ஜூஸ் கொடுங்க.
இந்த தானே சார்.
ஓகே,
யார் குடிச்சாலும் சளி பிடிக்காது, இருமல் வராது. நிறைய இருக்கு சார் அதில். புதினா, மல்லி, கருவேப்பிலை சார்.
உங்க கடை Timing என்னண்ணே?
காலையில் 6 to 4 sir.
4, சாயந்தரம் 4 மணி வரைக்கும்.
ஆமாம் ஆமாம் சார். மழை காலத்தில் மட்டும் 8 to 4 sir.
Okay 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 okay. இப்போ லீவ் எதுல கடைக்கு?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு சார்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவ், மற்ற எல்லா நாளும் உண்டு.
ஆமாம் சார். மேல எல்லாம் உண்டு சார்.
இந்த ஜூஸ் இது எல்லாமே என்ன ரேட்டுண்ணே?
சார் எல்லாமே 30 ரூபா சார்.
ஓகே, 30 ரூபா.
ஆமாம்.
சூப் என்ன வச்சிருக்கீங்க?
தூதுவளை, முடக்காத்தான், முருங்கைக்கீரை, கொள்ளு சார். 4 ஐட்டம்.
அது 30 ரூபா இல்லை? அது ரேட் 30 ரூபா.
அது 30 ரூபா சார். எல்லாம் 30 ரூபா சார். ஆமாம்.
அதாவது எந்த வெரைட்டி நீங்க வாங்கினாலும், அதாவது ஜூஸா இருக்கட்டும் சூப்பா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ட்ரை பண்ண போறேன், வாங்க எப்படிங்க பாக்குறேன்.
அதுல ஒன்றும் பண்ணாது சார், எதுவும் பண்ணாது. பயப்படாத சார் சொல்லுங்க.
ஓகேண்ணே, இது வந்து கத்தாழ மோர்.
ஆமாம் சார்.
உடம்பு ரெண்டு கொடுத்துட்டாங்க.
அவங்க சார் கொண்டு சார் அதே கோட்டு கொஞ்சம் இல்லை நீங்க
ஓகே, கேமராமேனுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு. கத்தாழ மோர் வாங்கியிருக்கேன். உடம்பு ஹீட்டுக்கு வந்து குளிர்ச்சியா ஆகும்னு சொல்றாங்க. நான் எவ்வளவு நேரத்துல ஆகும்?
10 நிமிஷம் ஆகும் சார்.
10 நிமிஷத்துல. 10 நிமிஷத்துல குளு குளு குளுன்னு ஆயிரும். கிளைமேட்டே மாறிடுச்சு சொன்னது. இது குடிக்க போறேன். ஆஹா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மருந்து மாதிரி இருக்கு. மருந்துனாலே கசக்கும், குடிக்கப்படாதுன்னாங்க. ஆனா அவங்க வந்து அதுவே டேஸ்டா கொடுக்குறாங்க. இந்த மோரெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்மள மாதிரி நல்லா குடிக்கணும்னு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ மறக்காம குடிங்க, நல்லா இருக்கு.
செம்மையா இருக்குண்ணே.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா எல்லா அது வியாதின்னு சொல்லலாம். ஆனா வியாதி சொல்லலாம்
எல்லா ப்ராப்ளமும் கிளியர் ஆகும்.
எல்லா ப்ராப்ளத்துக்கும் மருந்து மாதிரி வச்சிருக்காங்க எல்லாமே. அதாவது உடம்பு ஹீட்டு, பைல்ஸு, அப்புறம் வந்துட்டு டைஜஷன் எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு.
வாங்க சார்.
மருந்துல ஒண்ணும் இல்லை, ஜூஸ் தான், சூப்பு இருக்கு, அது நான் ட்ரை பண்றேன். அடுத்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உடம்பு குளிர்ச்சிக்காக சோத்து கத்தல்ல மோர் குடிச்சோம், லைட்டா குளிருது தான். இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா சூப்பு வாங்கியிருக்கேன், முடக்கத்தான் சூப்பு. எப்படி இருக்குன்னு சொல்றேன். நல்லா சூடா கீழே அடுப்பு வச்சிருக்கேன், நல்லா சூடாவே கொடுக்குறாரு. லைட்டா காரமாவும் இருக்கு. இது குடிச்சதும் வேர்த்து இருக்கு பாருங்க. இவர்கிட்ட இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா சோத்து காத்தல வச்சு பேஸ் பண்ணி தான் பண்றாரு. எல்லாமே உடம்புக்கு நல்லதா இருக்கு. ஸோ நீங்க வந்து திருச்சியில நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ரோடு, கோர்ட்டு அந்த பக்கம் வந்துட்டு போறீங்க மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கடையை விசிட் பண்ணுங்க. எப்பவுமே கும்பலாக தான் இருக்கும். ஆனால் உடனே உடனே போட்டு கொடுத்துருவாரு, லேட்டாகவும் நினைக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இம்ரான் சைவியை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சாரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.